Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நான் ஒரு பயங்கரமான ஒரு சொப்பனத்தை கண்டேன். அந்த சொப்பனத்தை எப்படி நான் கிறிஸ்துவுக்குள் வேத வசனத்தின்படி அதை மேற்கொண்டேன், அது நடந்ததா நடக்கவில்லை, எப்படி அதிலிருந்து நான் தப்பித்தேன் என்பதை குறித்து தான் என்னுடைய அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து நாம் சொப்பனத்தை குறித்து தான் பார்த்து கொண்டு வருகிறோம். நிறைய பேருக்கு இந்த சொப்பனத்தினால மிகவும் குழப்பமாக இருக்கிறதும் வேதனையோடு கலக்கத்தோடு இருக்கிறதையும் நாம் நிறைய பார்க்க முடிகிறது. ஒரு முறை என்னுடைய கனவுல ஒரு ஆட்டோ ஓட்டி கொண்டு போய் ஆக்சிடெண்ட்டில் என் கணவர் இறந்து போன மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு சொப்பனம். என்னிடத்துல வீட்டுக்கு வந்து சொல்கிறாங்க. நான் வேக வேகமாக ஓடி போய் பார்க்கும் பொழுது என் கணவர் மரித்து போனவராக கீழே ரோட்டில் விழுந்து கிடக்கிறார். இதை பார்த்து எனக்கு மிகவும் கலக்கமாக இருந்தது. இது அதிகாலை வேளையில் வந்த ஒரு சொப்பனம். இது எனக்கு ரொம்ப நாளாக பல வருடங்களாக எனக்கு அது மறக்கவே இல்லை. அது தினமும் அது நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது வேதத்தை நான் அறிந்து கொண்டேன். கர்த்தர் என்னோடு இருக்கும் பொழுது நான் எதற்காக இதை குறித்து நான் கலக்கப்பட வேண்டும்? அப்பொழுது எனக்கு என்ன குழப்பம்னா, இது பிசாசு என்னுடைய பரிசுத்தத்தை இது பண்ணும்படி எனக்கு பிசாசினால் கொடுக்கப்படுகிற சொப்பனமா, இல்லை தேவன் எனக்கு வந்து முன்கூட்டியே எச்சரிக்கிறாரா என்று ரெண்டு விதமான குழப்பம் இருந்தது. சரி, இருந்தாலும் பரவாயில்லை, இதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இதற்காக பிரயாசப்பட்டு இது எனக்கு மறக்காத அதே நினைவா இருந்ததுனால அன்னும் தினமும் இதற்காக நான் ஜெபித்து அழுது தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து வந்தேன். அப்போ நான் அறிக்கையிட்ட வசனங்களை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். உங்களுக்கு விருப்பமான அந்த வசனத்தை கொண்டு அறிக்கையிட்டு இப்படிப்பட்ட சொப்பனங்களை மேற்கொள்ளுங்கள். நான் அறிக்கையிட்ட வசனங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 23வது சங்கீதத்துல 4வது வசனம் வாசிக்கிறேன். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஆடுகளை மேய்த்து கொண்டு போகும் பொழுது என்ன செய்கிறானா, அந்த ஆடு இந்த பக்கம் ஓடி போயிடக்கூடாது, ஏன்னா இந்த பக்கம் சிங்கம் இருக்கும், இந்த பக்கம் ஓடி போயிடக்கூடாது, ஏன்னா இந்த பக்கம் கரடி இருக்கும். அப்படி அவன் என்ன செய்வானா, ஆடுகளை மேய்க்கிற ஒரு மேய்ப்பன் தன்னுடைய கோலினால் அடித்து செவையான வழியில நடத்தி கொண்டு போவானா. இதுல வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மரண இருளின் பள்ளத்தாக்குல நான் நடந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். இந்த ஒரு தைரியம் நமக்குள்ள வரும் பொழுது நான் அறிக்கையிட்டேன், ஆண்டவரே நீங்க என்னோட என் கணவருடன் குடும்பத்தோடு இருக்கிறீர், அதனால அப்படிப்பட்ட சம்பவம் அவருக்கு நேரிடாது. இதே 91வது சங்கீதத்துல நீங்க பாத்தீங்கன்னா 11வது வசனம், உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நீ எங்க போனாலும் எங்க வந்தாலும், நீ வாகனம் ஓட்டுவதாக இருந்தாலும் சரி, நீ எப்படிப்பட்டதான காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் உன்னை பாதுகாப்பதற்கு தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கார். 2 தூதர்கள் ஒரு மனிதருக்கு உண்டு.
ஒருவன் பாதுகாவலன், ஒருவன் செய்திகளை கொண்டு போய் கொண்டு வருகிறவன். அப்போ நமக்கென்ற ஒரு பிரச்சனை வரும்பொழுது பாதுகாவலன் நம்மோடு கூட இருந்து என்ன சொல்லுவானா, நற்செய்தி கொண்டு போகிற தூதனை பார்த்து, நீ வேகமாய் சென்று தேவனிடத்தில் இந்த காரியத்தை தெரியப்படுத்து, நான் இவனை பாதுகாப்புக்காக நிற்கிறேன் என்று சொல்லி இங்கிருந்து அந்த தேவ தூதனோடி, ஆண்டவரே இப்படிப்பட்ட ஆத்துமாக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை என்று தேவனிடத்தில் அறிக்கை செய்யும் பொழுது உடனடியாக பரலோகம் நம்மை உற்று நோக்குகிறதா இருக்கிறது. அப்போ நமக்கு விரோதமா எந்த விதமான செயல்கள் வந்தாலும், மரணமே நமக்கு எதிராக வந்தாலும், கோலியாத்து போன்ற எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நமக்கு எதிராக நின்றாலும் நம்மளை பாதுகாப்பதற்கு கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பாருங்க, நான் கனவு கண்டபோது அவர் ஒரு எல்லோ கலர் ஆட்டோவை ஓட்டிட்டு போன மாதிரி தான் கனவு கண்டேன். ஆனால் அப்போ எங்ககிட்ட எல்லோ கலர் ஆட்டோவே இல்லை, எங்களுக்கு என்று சொந்தமாக எல்லோ கலர் ஆட்டோ கிடையாது அப்போ. ஆனால் ஒரு நாள் திடீரென்று இவர் எனக்கு ஃபோன் செய்தார். அந்த ஃபோன் செய்யும் பொழுது புதிதாக நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லோ கலர் ஆட்டோ ஒன்று வாங்கியிருக்கிறோம். அப்போ எங்களுக்கென்று சொந்தமாக ஆட்டோ வீட்டில் இருக்கிறது. திடீரென்று ஃபோன் பண்ணி ஆக்சிடென்ட் என்று சொன்ன உடனே எனக்கு முதல்ல வந்தது அந்த கனவு தான் நினைவுக்கு வந்தது. கர்த்தாவே, இது என்ன, நான் இவ்வளோ நாள் ஜெபித்தனே, கண்ணீர் வடித்தனே, உபவாசித்தனே, இவ்வளோ பிரயாசப்பட்டனே என்று மிகவும் கலங்கி போய் நிற்கிற வேலையில தான் திரும்பவும் சொன்னாங்க, ஒன்றுமில்லை, பயப்பட வேண்டாம். முன்னாடி ஆட்டோ ஒரு சைடு ஃபுல்லாக அப்பளம் போல நொறுங்கிடுச்சு. என்னுடைய தலை போய் அந்த ஆட்டோவில் இடிச்சு, தலை மட்டும்தான் இடிச்சுது, எனக்கு எந்த அடியும் படல, தலை லைட்டாக வலிக்குது அவ்வளோதான், கண்ணாடி தான் உடஞ்சிருக்கு, ஆட்டோ பயங்கரமாக சேதம், முன்பக்கம் ஃபுல்லாக சேதம். வேற நிஜமா நீங்க நினைச்சு பாருங்க, அப்படிப்பட்ட சூழல்ல வேற ஏதாவது ஒரு இதுவா இருந்திருந்துன்னா, ஒரு வேளை நான் ஜெபிக்காம இது பிசாசு கொடுத்தது, இது குழப்பத்தினால வந்தது என்ற கனவு என்று நான் அசால்ட்டாக விட்டிருப்பேன். ஆனால் ஒருவேளை அந்த கனவு அன்னைக்கு பழித்திருக்கலாம். ஆனா வேத வசனம் ஒரு நாளும் பொய் சொல்லாது, அது நம்மளை பாதுகாக்கிற வசனம். எனவே தேவ பிள்ளைகளே, வசனத்தை அறிக்கையிடுங்கள். நீங்க வந்து உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சொப்பனம் வந்துச்சா, அது பிசாசினால வந்துச்சோ, கர்த்தர் நமக்கு எச்சரிக்கிறாரோ. ஆனா அன்னைக்கு அந்த ஜெபம் அப்படிப்பட்டதான அறிக்கை என்னை பாதுகாத்தது. ஆக்சிடென்ட் நடந்தது உண்மை, அதே எல்லோ கலர் ஆட்டோல போனது உண்மை. ஆனா அவரோட உயிர் அவருக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். என உயிருள்ள சாட்சிய சபையிலே நிறுத்தினார். தேவ பிள்ளைகளை பயப்படாதிருங்கள், வசனத்தை அறிக்கையிடுங்கள். நீங்க சொல்லணும், இந்த 23வது சங்கீதம் டெய்லி நீங்க சொல்லுவீங்க. 23வது சங்கீதம் ஒவ்வொரு நாளும் சொல்லுகிற வசனம் தான் இல்லையா? நீங்க இந்த 4வது வசனத்தை சொல்லுங்க. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று இந்த வார்த்தைகளை நீங்க அறிக்கையிட்டு கொண்டே இருங்க. தேவன் உங்களை பாதுகாக்க வல்லவராக இருக்க. என்னை பாதுகாத்து ஜீவனுள்ள சாட்சியா நிறுத்தினார், நிச்சயம் உங்களையும் பாதுகாப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. சொப்பனம் கண்டு திகிலோடு கலக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வசனத்தை தெளிவுபடுத்தி காண்பிக்கும்படி ஜெபிக்கிறேன். பாதுகாப்பிலிருந்து எல்லாவற்றுக்கும் வேத வசனம் ஒன்றுதான் எங்களுக்கு அரணான கோட்டை, எங்களுடைய தஞ்சம் என்று நாங்க பார்க்கிறோம்.
உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் எங்களை செவ்வையான பாதையில நடத்தும். தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்க பாதம் கல்லில் கூட இடராதபடிக்கு நீங்கள் ஏந்தி கொண்டு தாங்கி கொண்டு போகிற தேவன். இதை ஜனங்கள் உணர்ந்து கொள்ள அவங்க மனக்கண்களை திறந்தருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.